தவா சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பா பார்க்கறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தவா சிக்கன் செய்யறதுக்கு இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா நம்ம வந்து கோடு போட்டு வச்சுக்கணும். நான் வந்து மூணு பீஸ்லேயும் நல்லா கோடு போட்டு வச்சுட்டேன். அப்போ தான் வந்து மசாலாலாம் இது உள்ளே இறங்கும் நல்லா. இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துடலாம். தவா சிக்கனுக்கு தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகா பொடி, ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சோம்பு பொடி அரை ஸ்பூனு. மசாலாலாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் வந்து வறுத்து அரைச்சி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டோன்னா இன்னும் taste நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரை கப்பு வந்து கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக புளிச்சா நல்லாயிருக்கும். அந்த தயிரையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நம்ம மசாலாலாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் பீஸெல்லாம் எடுத்து நம்ம நல்லா அந்த கோடில் ஆழமாக நல்லா இதில் வந்து நல்லா தடவிடலாம். இப்போ சிக்கன் பீஸ்லாம் நம்ம வந்து நல்லா மசாலா போட்டாச்சு. இது வந்து நல்லா கரெக்டாக ஒன் ஹவர் வந்து மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறமா தவாவில் போட்டு எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம், ஒன் ஹவர் ஆகிடுச்சு. இது வந்து தவாவில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தவாவில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டோம். இப்போ சிக்கனை எடுத்து மேரினேட் பண்ண சிக்கனை இதில் வச்சிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்படி திருப்பி திருப்பி விட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம தவா சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா இது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அப்படி இப்படி திருப்பி திருப்பி விட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். பார்க்கறதுக்கே எம்மியாக இருக்குது. எடுத்து இதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடலாம். நம்மளோட தவா சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பா பார்க்கறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு தவா சிக்கன் சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.